கனேமுள்ள சஞ்சீவ கொலைக்கு உரிமை கோரிய நபர் இவர்தான். யாழில் இளம்பெண் அரச உத்தியோகத்தர் மரணத்தில் மர்மம், எழுந்துள்ள சந்தேகம். யாழில் வன்முறை கும்பலின் தாக்குதலுக்கு இலக்கான ஓய்வு பெற்ற அதிபர் உயிரிழப்பு. இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். முகமாலையில் கடையொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் ரணில், வெளியாகும் தகவல்கள். ஒன்றரை கோடி ஒப்பந்தத்தில் நடந்த கொலை, வெளிவரும் பகீர் தகவல்கள். நீதியமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும், அதிகரிக்கும் அழுத்தம். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் கும்பலைச் சேர்ந்த கனேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கெஹெல்பத்தர பத்மே உரிமை கோரியுள்ளது. இதோ நாங்கள் அவனை கொன்றுவிட்டோம் என சஞ்சீவ கொல்லப்பட்டவுடன் வானொலி நிலையத்திற்கு துபாயிலிருந்து கெஹெல்பத்தர பத்மே என்பவர் அழைப்பு எடுத்து தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குறித்த நபரின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. அத்தோடு இந்த உரையாடலின் ஒலிப்பதிவு பெலும்கல வானொலி நிகழ்ச்சியின் மூலம் ஒளிபரப்பப்பட்டது. நேற்றைய தினம் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் வழக்கு ஒன்றிற்காக அழைத்து வரப்பட்ட கனேமுள்ள சஞ்சீவ மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளரான இளம் குடும்ப பெண்ணின் மரணத்தில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. தீயில் இருந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி கடந்த பதினாறாம் திகதி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் ஆறு மாத கர்ப்பிணியான முப்பத்தி மூன்று வயதான ஒரு பிள்ளையின் தாயாரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், படுக்கை அறையில் இருந்த நுளம்பு திரி தவறுதலாக படுக்கையில் பட்டு தீ பற்றியமையால் தீக்காயங்களுக்கு உள்ளானதாக கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த பெண் அரச உத்தியோகஸ்தருக்கும் கணவருக்கும் இடையில் மனஸ்தாபம் இருந்ததாகவும் இந்த நிலையில் பெண் உயிரிழந்தமை தொடர்பில் சந்தேகம் உள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. வவுனியாவைச் சேர்ந்த குறித்த பெண் யாழ் பல்கலைக்கழகத்தில் படித்த காலத்தில் கூட படித்த மாணவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும் இவர்களுக்கு பெண் குழந்தை ஒன்றும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கணவரின் நடத்தைகள் காரணமாக உயிரிழந்த பெண் விவாகரத்து பெற தயாரானதுடன் தனது சொந்த ஊரான வவுனியாவிற்கு மாற்றம் பெற்று செல்ல முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் பெண்ணுக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பெண் தீயில் இருந்தபோது குழந்தையும் அருகில் படுத்திருந்ததாகவும் எனினும் குழந்தைக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை எனவும் கூறப்படுகிறது. அதேவேளை நுளம்புத்திரி படுக்கையில் பட்டு எரிந்ததாக உயிரிழந்த பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருந்ததாக கூறப்படும் நிலையில் மருத்துவமனைக்கு சென்றபோது பெண்ணின் உடலில் மண்ணெண்ணெய் வாசம் வந்ததாக மருத்துவமனையை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்நிலையில் குறித்த பெண்ணின் மரணம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டால் மட்டுமே உண்மைகள் வெளிப்படும் என சமூக வலைதளவாசிகள் பதிவிட்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் நின்ற வன்முறை கும்பலின் தாக்குதலுக்கு இலக்கான முன்னாள் அதிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். முன்னாள் அதிபரான விசுவாசம் என்பவரே உயிரிழந்துள்ளார். பூநகரி மத்திய கல்லூரி அதிபரும் உயிரிழந்த முன்னாள் அதிபரும் கடந்த சனிக்கிழமை பூநகரி பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேளை தனங்களப்பு பகுதியில் நிறைபோதையில் நின்ற வன்முறை கும்பல் அவர்களை வழிமறித்து மூர்க்கத்தனமாக தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கானவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு தசம் எழுபத்தி இரண்டு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி ஒன்று தசம் முப்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி அறுபத்தி ஆறு தசம் தொன்னூற்றி இரண்டு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி எண்பது தசம் தொன்னூற்றி ஒரு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி மூன்று தசம் நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி பதினைந்து தசம் தொன்னூற்றி ஐந்து ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி நான்கு தசம் முப்பத்தி ஒரு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி பதிமூன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்றி எண்பத்தி நான்கு தசம் பூஜ்ஜியம் இரண்டு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி நூற்றி தொன்னூற்றி மூன்று தசம் இருபத்தி மூன்று ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. முகமாலை வடக்கு ஏனையின் வீதியிலுள்ள வியாபார நிலையம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கடையின் மீது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கழிவு ஓயில் வீசப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் முகமூடி அணிந்த மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு நபர்களால் இரும்பு கம்பி கொண்டு கடையின் சொத்துக்கள் அடித்து உடைக்கப்பட்டதுடன் சந்தேக நபர்களும் தப்பிச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு மூன்றாவது தடவையாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் பதவி விலகி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதற்கான வாய்ப்பை வழங்குவார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரணில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரை தொடர்பு கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவே அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் பல்வேறு கட்சிகள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்திற்கு வருமாறு முன்மொழிந்துள்ளன.
இதேவேளை அண்மையில் ரணில் விக்ரமசிங்க காலி பகுதிக்கு விஜயம் செய்த போது மக்கள் அவரை நாடாளுமன்றத்திற்கு வந்து பொது சேவையில் சேருமாறு கேட்டுக்கொண்டதை அடுத்து அவர்களை ரணில் பொறுமையாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் நீதியமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமே தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் நீதிமன்றத்தில் நீதிபதியின் முன்னிலையில் சந்தேக நபர் ஒருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளமை இதுவே முதற் தடவை என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களுக்கான வரவு செலவு திட்டம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் நடைமுறையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏதும் குறிப்பிடப்படவில்லை. தேர்தல் காலத்தில் மக்களை ஏமாற்றியதை போன்று வரவு செலவு திட்டத்திலும் மக்களை தேசிய மக்கள் சக்தி ஏமாற்றியுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு தற்போது மலினப்படுத்தியுள்ளது. பட்டப்பகலில் நடுவீதியில் மனித படுகொலைகள் இடம்பெறுகிறது. இலங்கையில் முதன்முறையாக நீதிமன்றத்திற்குள் நீதிபதி முன்னிலையில் குற்றவாளி கூண்டில் உள்ள சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நீதியமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் கடந்த காலங்களை பற்றியும் தேசிய பாதுகாப்பு பற்றியும் மார்த்தட்டி பேசுவார்கள். தற்போது நிலைமை எவ்வாறு உள்ளது? இவ்விருவரும் பதவி விலக வேண்டும். தேசிய பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் வாய்ச்சொல் வீரர்களாகவே உள்ளார்கள். எந்த பிரச்சினைகளுக்கும் இவர்களால் தீர்வு முன்வைக்க முடியாதது என தெரிவித்துள்ளார். அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபர் எட்டு மணி நேரத்திற்குள் கைது செய்யப்பட்டார். அத்துடன் இந்த கொலைக்காக இவர் ஒன்றரை கோடி பேரம் பேசியதுடன் அதில் இரண்டு லட்சத்தை ஏற்கனவே பெற்றுள்ளதாகவும் காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலை சந்தேக நபர் கல்பிட்டியிலிருந்து படகில் ஏறி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல தயாராகி வருவதாக காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடாத்தப்பட்ட சிறப்பு தேடுதலின் போது காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தி நபரை கைது செய்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் முப்பத்தி நான்கு வயதான முகமது அஸ்மான் செரீப்தீன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் புத்தளம் பாலாவிய பகுதியில் வேனில் பயணித்துக் கொண்டிருந்த போது காவல்துறை சிறப்பு படையினரால் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபர் ஒரு கூலி கொலையாளி என்றும் ராணுவத்தில் பணியாற்றும் ஒரு வீரர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்திற்காக அவர் நீதிமன்றத்தில் இந்த கொலையை செய்தது தெரியவந்துள்ளது. ஒப்பந்த தொகையிலிருந்து அவர் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பெற்றதாகவும் தெரியவந்துள்ளது. துபாயில் வசிக்கும் சக்தி வாய்ந்த பாதாள உலக குற்றவாளியான கெஹல் பத்ர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியிடமிருந்து அவர் இந்த கொலை ஒப்பந்தத்தை பெற்றதாக விசாரணையில் தெரியவந்துள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஐஸ் போதைப் பொருளுக்கு அதிக அடிமையான சந்தேக நபர் அதற்கான பணத்தை திரட்டுவதற்காக ஒப்பந்த கொலைகளிடம் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜனவரி ஏழாம் திகதி கல்கிசை வட்டரப்பல சாலையில் ஒருவரை கொன்று மற்றொருவரை காயப்படுத்தி மர்ம கொலையாளி இவர்தான் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த கொலை உட்பட மேலும் ஐந்து கொலைகளில் அவருக்கு தொடர்பு இருப்பதும் தெரியவந்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் திகதி சீதுவை லியனகே முள்ளவில் ஒரு வணிக குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை மற்றும் இரண்டு குழந்தைகளை சுட்டுக் கொன்ற சம்பவத்திலும் இந்த சந்தேக நபர் தொடர்புடையவர் என்று காவல்துறை நம்புகின்றனர். நேற்று இரவு அது குறித்து அவரிடம் நீண்ட நேரம் விசாரணை நடாத்தப்பட்டது. நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு புத்தளம் பாலாவியில் உள்ள காவல்துறை சிறப்பு படையினரால் அமைக்கப்பட்ட காவல் சோதனை சாவடியில் வேன் சோதனை செய்யப்பட்ட போது சந்தேக நபர் தான் ஒரு வழக்கறிஞர் என்று கூறி ஒரு வழக்கறிஞரின் அடையாள அட்டையை காட்டி சோதனையை தவிர்க்க முயன்றுள்ளார். அவரது நடத்தையில் சந்தேகமடைந்த சிறப்பு படை அதிகாரிகள் தங்கள் மொபைல் போன்களில் வந்த நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபரின் புகைப்படத்தையும் வேனில் இருந்த வழக்கறிஞர் என்று கூறிக்கொண்ட நபரின் படத்தையும் ஆய்வு செய்துள்ளனர். அந்த படம் வேனில் இருந்த நபரின் படத்துடன் பொருந்தியது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் சோதனைக்கு பிறகு அவர் வேனின் ஓட்டுநருடன் கைது செய்யப்பட்டார். அழுத்கடை நீதிமன்றத்தில் நடந்த கொலையில் ஒரு பெண்ணும் சம்பந்தப்பட்டிருந்தார். அந்த பெண் வெள்ளை மற்றும் கருப்பு நிற புடவை அணிந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் வந்திருந்தார். அந்த பெண் துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வந்திருந்தார். அவர் நீர்கொழும்பு கட்டுவெல்லே கம வீதியைச் சேர்ந்த பின்புற தேவகே இஷார செவ்வந்தி என தகவல் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அவர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. அவரை கைது செய்ய காவல்துறையினர் நேற்று இரவு ஒரு சிறப்பு நடவடிக்கையையும் மேற்கொண்டனர். சீதுவாவில் துப்பாக்கிச்சூடு நடத்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுடன் ஒரு பெண்ணும் வந்ததாக தகவல்கள் வந்ததால் அந்த பெண் அதே பெண்ணா என்பதில் சந்தேகம் இருப்பதாக ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். கம்பகா பாதாள உலகத்தின் சக்தி வாய்ந்த நபரான ஹெகல் பத்ர பத்மே உட்பட பாதாள உலக குற்றவாளிகள் குழுவினால் தீட்டப்பட்ட திட்டத்தின் விளைவாக இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததாகவும் இதில் கொமண்டா சாலிந்த, படுவத்தே சாமரு, ஜாயல ஜூட் மற்றும் கெசல்வத்தே தினுகு ஆகியோர் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகப்படுவதாகவும் புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.